அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் டாக்டர் சங்கரி தேவி. இன்னைக்கு எங்களுடைய நெற்கதிருடைய நூற்றி பதினெட்டாவது வார அமர்வு நிகழ்வு வந்து ரொம்ப அருமையாக நடந்துட்டு இருக்கு. எங்களுடைய உறுப்பினர்களாகிய உங்கள் அனைவரையும் வந்து நான் இரு கரம் கூப்பி வருக வருக என வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து எங்களுடைய நெற்கதிருடைய இந்த நூத்தி பதினெட்டாவது இந்த நூத்தி பதினேழு வாரங்கள் வந்து மிகவும் அருமையா நடந்து இன்னைக்கு நூத்தி பதினெட்டாவது வாரத்தை நாங்கள் அடியெடுத்து வச்சிருக்கோம். இந்த நிகழ்வுக்கு வந்து இன்னைக்கு ஸ்பெஷலா வந்து நம்மளுடைய சிங்கப்பூர்ல இருந்து மிஸ்டர் சதீஷ் சார் எம்டி டிஸ்பிளே அவர் வந்திருக்காரு. அவருக்கு ஒரு warm welcome. And George George welcome George. And Aishwarya, doctor Aishwarya ma'am, அவங்கள welcome பண்றேன். அண்ட் எங்களுடைய தலைவர் Missus Anitha ma'am welcome. And Mister John sir, chocolate போல ரொம்ப இனிமையான ஒரு பர்சன் எங்கள் ஜான் சார், அவரையுமே வந்து welcome பண்றேன். எங்களுடைய இந்த நூற்றி பதினெட்டாவது வார அமர்வு எதை பற்றி இருக்கும் அப்படின்னா, வணிகத்தை பற்றிய சிந்தனைகளும் அதில் பற்றிய நோக்கங்களும் மட்டும்தான் வந்து இங்கே நாங்கள் வந்து எப்பயுமே பேசிட்டு இருக்கிறது. ஒருவர் வந்து தனி மனிதரா இல்லை, நாங்கள் ஒரு ஒரு கூட்டு முயற்சி அப்படின்றது தான் எங்களுடைய கான்செப்டும் கூட. தமிழர்கள் வந்து ஒருவரை ஒருவர் விட்டு கொடுக்காம நம்மளுடைய வணிகத்தை மென்மேலும் உயர்த்தணும் அப்படின்ற எண்ணத்துல தான் வந்து இந்த மீட்டிங் வந்து நடத்திட்டு இருக்கோம். இந்த மீட்டிங் மூலம் நாங்கள் வர்றது மூலமா வந்து ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் வந்து இன்ஸ்பயர் ஆகிறோம். எங்களுடைய என்னென்ன குறைகள் இருக்கோ அவைகளை வந்து நாங்கள் வந்து நிவர்த்தி செஞ்சுக்கிறோம். இங்கிருந்து ஒவ்வொரு வாரமும் வந்து நாங்கள் வந்துட்டு போகும்போது ஒரு புதிய முயற்சிகள், எண்ணங்கள், சிந்தனைகளை வந்து நாங்கள் எங்களுக்குள்ளேயே வளர்த்துக்கிட்டு நாங்கள் அடுத்த ஸ்டெப்க்கு எப்படி நாங்கள் முன்னேறணும் அப்படின்ற ஒரு நல்ல அறிவை தான் வந்து ஒருத்தர்கிட்ட இருந்து ஒருத்தர் வந்து நாங்கள் பெற்றுக்கிறோம். ஸோ ஒரு இன்னைக்கு நாங்கள் வந்து ஒரு விதையை போட்டு ஒரு ஒரு சின்ன ஒரு செடியை வளர்த்துருக்கோம். இது ஒரு மரமாக வளர்ந்து நாளைக்கு விருட்சமாக வரும்போது கண்டிப்பா இதன் மூலம் நாமும் நம்முடைய தமிழர் தலைமுறைகளும் நம்முடைய அடுத்த பரம்பரையும் வந்து வெற்றி பெறும். அவங்க வந்து ஒரு சுகமான வாழ்க்கை வாழ்வதற்காக தான் இன்னைக்கு நாங்க போடுற இந்த அடிக்கல் தான் இந்த வந்து மீட்டிங் அப்படின்னு சொல்லலாம். I am very happy to welcome you all. Let's start with madam. Thank you.
So let's stand. அனைவருக்கும் வணக்கம். அலைபேசிகளை அமைதி நிலையில் வைப்போம். நற்பண்பே இந்த அவைக்கு நாம் தரும் முதல் மரியாதை. அலைபேசிகளை அமைதி நிலையில் மாற்றுவோம் அல்லது அணைத்து வைப்போம். தமிழர் மொழி, கலை, பண்பாடு, உரிமைகள் வாழ்வு சிறக்க அரும்பங்காற்றியவர்கள், குறிப்பாக தியாகங்கள் செய்தவர்கள், இன்னுயிர் ஈகம் செய்தவர்கள் அனைவரையும் நினைத்து அகவணக்கம் செய்வோம். பதினைந்து வினாடிகள்.
பெற்றோர், பெரியோர், மூதாதையோர், நல்லோர் வாழ்த்து.
கண்கண்ட தெய்வங்களாய் நம்மை ஆக்கி வளர்த்த நம் அன்பு தாய் தந்தையர் வாழ்க. அவர்களுக்கு முன் சென்ற நமது மூதாதையர் நினைவுகள் வாழ்க. அறிவமுதம் ஊட்டிய ஆசிரியர்கள் அறிவர்கள் வாழ்க. வாழ்வில் நாம் வளர வழிகாட்டி துணை நின்ற நண்பர்கள் நல்லோர்கள் வாழ்க.
பெருமன்ற வாழ்த்து. அனைவரும் கரங்கள் கோர்த்தபடி நெறியாளர் சொல்லி வழிநடத்த அனைவரும் அவரை தொடர்வர்.
தமிழர் தொழில் வணிக வேளாண் பெருமன்றம் ஒன்று கூடல். தமிழர் தொழில் வணிக வேளாண் பெருமன்றம்.
தமிழர் தொழில் வணிக வேளாண் பெருமன்றம்.
தமிழருக்கான வரலாற்று பேரமைப்பு.
தமிழருக்கான வரலாற்று பேரமைப்பு.
இப்பேரமைப்பின் உறுப்பினர் என்பதில்
இப்பேரமைப்பின் உறுப்பினர் என்பதில் நாங்கள் பெருமிதம் கொள்கிறோம்.
நாங்கள் பெருமிதம் கொள்கிறோம். புது யுகத்தில் புத்தெழுச்சியுடன் ஒன்றுபட்டு செயலாற்றிட நாங்கள் உறுதி பூண்டு நிற்கின்றோம்.
புது யுகத்தில் புத்தெழுச்சியுடன் ஒன்றுபட்டு செயலாற்றிட நாங்கள் உறுதி பூண்டு நிற்கின்றோம்.
எங்களில் ஒருவரின் வெற்றி யாவரதும் வெற்றி.
எங்கள் ஒருவரின் வெற்றி யாவரதும் வெற்றி.
எங்களில் ஒருவரின் இடர் யாவரதும் இடர்.
எங்கள் ஒருவரின் இடர் யாவரதும் இடர்.
எந்த நிலையிலும் ஒருவர் ஒருவர் சாரி ஒருவரை ஒருவரை ஒருவர் விட்டுக் கொடுக்க மாட்டோம்.
எந்த நிலையிலும் ஒருவரை ஒருவர் விட்டுக் கொடுக்க மாட்டோம்.
எப்போதும் நண்பர் நண்பர்களாய் நடப்போம்.
எப்பொழுதும் நண்பர்களாய் நடப்போம்.
பெற்றுக்கொள்ளும் வாய்ப்புகளை விட
பெற்றுக்கொள்ளும் வாய்ப்புகளை விட அதிக வாய்ப்புகளை சக தோழர்களுக்கு உருவாக்கி கொடுத்து அதில் பெருமிதமும் மனநிறைவும் கொள்வதே எங்கள் அறம்.
அதிக வாய்ப்புகளை சக தோழர்களுக்கு உருவாக்கி கொடுத்து அதில் பெருமிதமும் மனநிறைவும் கொள்வதே எங்கள் அறம். உலகமெங்கும் தமிழரிடையே எம் பேரமைப்பை விரிவு செய்து குவலயத்தின் மாபெரும் மக்கள் இனமாக
உலகெங்கும் தமிழரிடையே எம் பேரமைப்பை விரிவு செய்து குவலயத்தின் மாபெரும் மக்களினமாக மீண்டும் நாங்கள் எழுவோம்.
மீண்டும் நாங்கள் எழுவோம். மனநலம் மண்ணுயிர் காக்கும், இனநலம் எல்லா புகழும் தரும்.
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 தலைவர் சொல்லி வழிநடத்த உறுப்பினர் அனைவரும் தொடர்வர்.
தமிழர் தொழில் வணிக வேளாண் பெருமன்றம் உறுப்பினராகிய நான்
தமிழர் தொழில் வணிக வேளாண் பெருமன்றம் உறுப்பினராகிய நான்
அனைத்து பெருமன்ற கூட்டங்களிலும்
அனைத்து பெருமன்ற கூட்டங்களிலும்
குறித்த நேரத்தில் பங்கேற்பேன்.
குறித்த நேரத்தில் பங்கேற்பேன்.
எனது தொழில் மற்றும் திறன்கள் பற்றி உண்மையான தகவல்களை மட்டுமே
எனது தொழில் மற்றும் திறன்கள் பற்றி உண்மையான தகவல்களை மட்டுமே
பெருமன்ற உறுப்பினர்களுக்கு தருவேன்.
பெருமன்ற தருவேன்.
பெருமன்ற தோழமையால் நான் பெறும் வாய்ப்புகளை திறன்படவும் குறித்த காலத்திற்குள்ளும் ஒத்துக்கொண்ட நிதித்திட்டத்துக்குள்ளும் நேர்த்தியாக செய்து முடித்து பெருமன்றத்தின் பொது கண்ணியத்தை வலுப்படுத்துவேன்.
பெருமன்ற தோழமையால் நான் பெறும் வாய்ப்புகளை திறம்படவும் குறித்த காலத்திற்குள்ளும் ஒத்துக்கொண்ட நிதித்திட்டத்துக்குள்ளும் நேர்த்தியாக செய்து முடித்து பெருமன்றத்தின் பொது கண்ணியத்தை வலுப்படுத்துவேன்.
சக உறுப்பினர்களுக்கு அதிக வாய்ப்புகளை உருவாக்கி தருவதன் மூலமே எனக்கான வாய்ப்புகள் பெருகும் என
சக உறுப்பினர்களுக்கு அதிக வாய்ப்புகளை உருவாக்கி தருவதன் மூலமே எனக்கான வாய்ப்புகள் பெருகும் என பெருமன்ற அறத்தை எப்பொழுதும் பேணுவேன்.
பெருமன்ற அறத்தை எப்பொழுதும் பேணுவேன். எனது வருவாயில் ஒரு பகுதியை தமிழ் மொழி, பண்பாடு, கலை, கல்வி மற்றும் ஏழை எளியோர் வளர்ச்சிக்கென
எனது வருவாயில் ஒரு பகுதியை தமிழ் மொழி, பண்பாடு, கலை, கல்வி மற்றும் ஏழை எளியோர் வளர்ச்சிக்கென மனமுவந்து பெருமன்றம் மூலம் செலவிடுவேன்.
மனமுவந்து பெருமன்றம் மூலம் செலவிடுவேன். நன்றி. நிகழும் ஆண்டின் நூத்தி பதினெட்டாவது வார கூட்டத்தை மனநிறைவுடன் தொடங்கி வைக்கின்றேன். ஹேமா, இன்னைக்கு இன்ட்ரடக்ஷனை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுங்க.
அனைவருக்கும் காலை வணக்கம். என் பேர் ஹேமஷாலினி. என்னோட நிறுவனம் வந்து யோகம் ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ். இது மூலயமா நான் வந்து பாரம்பரிய அரிசி வகைகள் பாரம்பரிய அரிசி வகைகளும் சிறுதானியங்களும் கொடுத்துட்டு வரேன். இது எல்லாமே விவசாயிகள் கிட்ட இருந்து நேரடியாக வந்து கொள்முதல் பண்ணுறது. இது எல்லாமே இயற்கை வழியில் வந்து உற்பத்தி செய்யப்படுகிறது.
அனைவருக்கும் காலை வணக்கம். Good morning all. So myself Doctor Aishwarya. So நான் ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட்டில் ஒரு சின்ன ரிசர்ச் முடித்தேன். ஸோ என்னோட ரிசர்ச் வந்து three sixty degree performance assessment for leadership. Three sixty degree assessment அப்படின்றது லீடர்ஷிப் பற்றின ஃபீட்பேக் எல்லார்கிட்ட வந்து நம்ம கலெக்ட் பண்ணுவோம். ஏன் அதை கலெக்ட் பண்ணுறோம் அப்படின்னா, leader is a person who is going to lead the team. So அப்போ அந்த லீடர் கிட்ட என்னென்ன காம்ப்ளிகேஷன்ஸ் அவங்களோட டீம் மெம்பர்ஸ் கிட்ட இருக்குன்றதை நாங்கள் கலெக்ட் பண்ணி அந்த ஒரு பிரிட்ஜ் கோர்ஸ் அந்த கேப்பை நாங்கள் ரிசால்வ் பண்ணும்போது அந்த ஆர்கனைசேஷனில் அந்த லீடர்ஸ்க்கும் அந்த எம்ப்ளாயிஸ்க்கும் இருக்குமான அந்த எஃபெக்டிவ்னஸ் ரொம்பவே அதிகமாகும். And I do corporate trainings. Corporate trainings main course வந்து எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேம் ஓரியன்ட் ஆக்டிவ் லேர்னிங். ஏன் அப்படின்னா ஒரு கேம் விளையாடும் போது நம்மளோட பொட்டன்ஷியல் என்னன்னு நமக்கு தெரியும். ஸோ இந்த கேம்ஸ் மூலிமா எம்ப்ளாயோட பொட்டன்ஷியல்ஸ் என்ன, இன்னும் அவங்களோட அவுட்புட்ஸ் அவங்க எவ்வளோ அதிகமாக கொடுக்க முடியும் அப்படின்றத நாங்கள் சின்ன சின்ன கேம்ஸ் மூலியமா we we do. And I do conduct leadership coaches as well. So this is my thank you.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஜான். என் நிறுவனத்தின் பேர் வந்து பிடிஎல் என்டர்பிரைசஸ். நான் ஹோம்மேட் சாக்லேட் கிஃப்ட் மேனுஃபேக்சரிங் பண்ணுறேன். என்னோடய சாக்லேட்ஸ் ஃபிஃப்டின் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் ஸ்டார்ட் ஆகுது. ஃபிஃப்டி ருபீஸ் ஸ்டார்ட் ஆகி ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ருபீஸ் வரைக்கும் பண்ணுறோம். கிலோவில் சாக்லேட்ஸ் கொடுக்குறோம். கஸ்டமைஸ் சாக்லேட்ஸ் பண்ணுறோம். அவங்க நிறுவனத்தின் பேரை போட்டு பண்ணுறோம். அவங்க ஃபோட்டோஸ் போட்டு பண்ணி கொடுக்குறோம். அவங்க என்ன மாதிரி ஈவெண்ட் ஓப்பன் பண்ணுறாங்க, இப்போ ஷாப் ஓப்பனிங் பண்ணாங்கன்னா கூட ஷாப் ஓப்பனிங்க்கு வந்து welcome பண்ணுறதுக்கு சாக்லேட்ஸ் கொடுக்குறோம். விசிட்டிங் கார்டு மாதிரி சாக்லேட்ஸே கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ தேவைப்படுறது என்ன அணுகலாம்.
அனைவருக்கும் மீண்டும் இனிய காலை வணக்கம். நான் டாக்டர் சங்கரி தேவி. ப்ரொஃபஷனலி நான் ஒரு பிசியோதெரபிஸ்ட். பதினஞ்சு வருஷமா தேவிஸ்ரீ ஹெல்த் கேர் சென்டர் என்ற அமைப்பை வந்து வேப்பம்பட்டில் நடத்திட்டு வரேன். என்னுடைய ஹெல்த் கேர் சென்டரில் பிசியோதெரபி is my core. அதன் பிறகு வந்து நாங்கள் S two shape and slim அப்படின்னு சொல்லிட்டு பெண்களுக்காக அவங்களுடைய உடல் நலமும் மனநலமும் ஆரோக்கியமாக இருக்கணுன்றதுக்காக ஒரு ஃபிட்னஸ் சென்டர் வச்சுருக்கேன். இதில் வந்து யோகாவும் நான் வந்து குழந்தைகளுக்கும் ஆண்கள் மற்றும் பெண்கள் அனைவருக்குமே ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைனில் எடுத்துகிட்டு இருக்கேன். அதன் பிறகு என்னுடைய பாலவிகார், அது வந்து ஒரு ஸ்பெஷல் ஸ்கூல். அந்த ஸ்கூலில் நான் ஒரு ஃபிசியோதெரபிஸ்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அந்த ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் physically challenge and mentally retardation குழந்தைங்களை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் இந்த Nerkathir அமைப்புக்கு நான் வந்ததுடைய நோக்கம் என்னுடைய இறகு இறகு வந்து ஹெர்பல் சானிட்டரி நாப்கின்ஸ். பெண்கள் மாதவிடாய் சமயத்தில் உபயோகப்படுத்துகிற இந்த நாப்கின் வந்து பிளாஸ்டிக்ஸ் அண்ட் கெமிக்கல்ஸ் இல்லாமல் அவங்களுடைய கருப்பையை பாதுகாக்கணும் அப்படின்ற எண்ணத்தோடு நாங்கள் வந்து உருவாக்கி இருக்கிற எங்களுடைய நாப்கினை உபயோகப்படுத்தும் போது பெண்களுடைய கருப்பை பிரச்சனைகள் நன்றாகவே வந்து தீர்வு காணப்படுகிறது. ஸோ இந்த நாப்கினை உபயோகப்படுத்தி அதை மண்ணில் போடும்போது அது மக்கும் தன்மை கொண்டதாகவும் நாங்கள் தயாரித்து தயாரித்து கொடுத்து கொண்டிருக்கோம். என்கிட்ட ஒரு மூணு பெண்கள் வந்து இதற்காகவே வந்து தனியாக வேலை செஞ்சு எனக்கு அந்த நாப்கின்ஸ் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. கடந்த ஒரு இரண்டு வருடமாக இந்த நாப்கினை வந்து நாங்கள் தொடர்ந்து செஞ்சு அதை வந்து விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நிறைய கஸ்டமர்ஸ் வந்து எனக்கு வந்து புதிதாக உருவாகி இருக்கிறாங்க. என்னுடைய டார்கெட் யாருன்னு பார்த்தா பெண் குழந்தைகளும் அவர்களுடைய தாயார் அவங்க தான். அதாவது ஒரு பெண் வந்து பூப்படைந்த நாள்ல இருந்து அவங்களுடைய மெனோபாஸ் ஸ்டேஜ் வரைக்கும் இருக்கிற எல்லா பெண்களுமே வந்து என்னுடைய கஸ்டமர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அவர்களை நோக்கி என்னுடைய பயணம் இருக்கு. அவங்களுக்கு வந்து அவங்களுடைய கர்ப்பப்பையை வந்து பாதுகாக்கணும், கேன்சர் இல்லாம உருவாக்கணும் என்பதுதான் இது வந்து ஒரு ஆரோக்கியத்தின் ஆரம்பமா நான் பார்க்குறேன். பெண் மண் காப்போம், அடுத்த தலைமுறையை ஆரோக்கியமாக உருவாக்குவோம். நன்றி.
அனைவருக்கும் காலை வணக்கம். ஆஹ் என்னோட பேர் அனிதா. என்னோட கம்பெனி நேம் வந்து ஹர்ஷிதா டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸ். ஆல்மோஸ்ட் ஒரு டென் இயர்ஸாக திருவள்ளூர் மாவட்டத்தில் ரன் பண்ணிட்டு இருக்கோம். எங்களோட மெயின் திங் பார்த்தீங்கன்னா, we do honeymoon packages and corporate tours, group tours, school tours, இந்த மாதிரி ஆஹ் பெரிய லெவலில் டூர்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். And hospitality related everything like visa processing, passport arrange பண்ணுறது, இது மாதிரி எல்லா விஷயங்களுமே பண்ணிட்டு இருக்கோம். And especially we like uh, we have our uh, Uber intercity from Chennai to Bangalore and uh, Chennai to Pondicherry intercity uh, partner work பண்ணிட்டு இருக்கோம். So if you have any inquiries, தாராளமாக எங்களை அணுகலாம். சிறப்பாக செயல்படும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். என் என்னோட பேர் வந்து ஜார்ஜ். நாங்கள் வந்து சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட், எங்களோட ப்ராடக்ட் வந்து cloud based product. So all over world நாங்கள் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா எங்களது வந்து ஸ்மால் மீடியம் இண்டஸ்ட்ரீஸை நாங்கள் டார்கெட் பண்ணுறோம். ஒன்லி யூஎஸ் கம்பெனிஸை இப்போதைக்கு நாங்கள் எங்களோட டார்கெட் ஆடியன்ஸாக வச்சுருக்கோம். ஸோ எங்களோட ப்ராடக்ட் வந்து மிட் இண்டஸ்ட்ரி, ஸ்மால் இண்டஸ்ட்ரி, யூஎஸில் இருக்கிற mid mid industry, small இண்டஸ்ட்ரிக்கும் we have one product. So inventory management நாங்கள் ப்ரொவைட் பண்ணிட்டுருக்கோம். ஸோ இது மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து மிட் இண்டஸ்ட்ரி, ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸில் யூஸ் பண்ணுற சின்ன சின்ன கம்பெனிக்கு நாங்கள் டார்கெட் பண்ணுறதுனால நாங்கள் அஃபோர்டபுள் ப்ரைஸில் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எனி ரிக்குவயர்மெண்ட் எங்கிட்டேருந்து இருந்ததுன்னா எங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ப்ராடக்ட்டில் வந்து ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஏஐ யூஸ் பண்ணுறதுனால உங்கள் கோ பைலட் எல்லாமே யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். This is நாங்கள் பண்ணுற ப்ராடக்ட் எல்லாத்துக்குமே. So thank you, thank you so much.
அனைவருக்கும் வணக்கம். இந்த சந்தர்ப்பத்தில் எனக்கு வாய்ப்பதற்கு மிகவும் நன்றி. அனைவருக்கும் மீண்டும் வணக்கம். நான் என்னோட பேர் சதீஷ்குமார். நான் வந்து எல்இடி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன். எல்இடி டிஸ்பிளே பேனல்ஸ். ஸோ இந்த பிஸ்னஸோட மெயின் மோட்டிவேஷன் என்னன்னா, இப்போ எல்லா பிஸ்னஸ்க்குமே மார்க்கெட்டிங்கிறது ஒரு இம்பார்ட்டன்ட், சேல்ஸுங்கிறது மெயின் இம்பார்ட்டன்ட். அதுலேயுமே எல்லா கம்பெனிஸுமே தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிட்டா மட்டும்தான் அவங்களால பிஸ்னஸை வெளியே கொண்டு போக முடியும். ஸோ ஆடியன்ஸ் கிட்ட சேர்க்கும்போது நமக்கு என்ன தேவைப்படுதுன்னா ஒரு பேனல் தேவைப்படுது, ஒரு சேனல் தேவைப்படுது. ஸோ அந்த அந்த பேனலையும் சேனலையும் மட்டும்தான் என்னோட பிஸ்னஸாக நான் கொண்டு வந்திருக்கேன். நம்ம வந்து கண்டென்ட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம்ஸ் வந்து குளோபலாக பண்ணுற மாதிரி. ஸோ இப்போது பெங்களூரில் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம், ப்ளஸ் சென்னையில் பிளான் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி பேசிக்கலி நான் சிங்கப்பூர் பேஸ்ட்னு வந்ததால் so I have some innovative technologies which can be utilised in நம்ம தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் பயன்படுற அளவுக்கு ஒரு கொள்கையும் அதனுடைய கோட்பாடுகளும் நம்ம இடத்துல இருக்குது. நீங்கள் உங்களோட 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 ப்ராடக்ட்ஸையும் உங்களை பற்றின தரவுகளையும் நீங்கள் எங்கிட்ட கொடுத்தீங்கன்னா நான் அதை உங்களுக்கு சிம்பிளிஃபைடாக மொபைல் மூலியமாகவே எதுக்காகவும் ஒரு யூடியூபரையோ இல்லை ஒரு டிபெண்டன்சியோ இருக்க வேண்டியது இல்லை. ஏன்னா நம்ம பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் போது we need to have a minimum incomes. So once we boom up ஆகி நம்ம ஸ்டார்ட் அப் ஆகிட்டோம்னா then we can go for professional photographers. But இன்னைக்கு நம்ம ஆஃபர் கொடுக்குறோம், இன்னைக்கு வந்து டென் ருபீஸ்க்கு விற்கிற பொருள் நான் வந்து எயிட் ருபீஸ்க்கு சேல் பண்ணுறேன் அப்படின்றத வந்து நான் ப்ரொமோட் பண்ணணும்னு சொன்னால் we need a banners. So அதுக்காக நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்க வேண்டியதில்லை. ஸோ நம்மளோட மொபைல் அப்ளிகேஷன் மூலியமா சின்ன எல்இடி டிஸ்பிளே பேனலில் நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு அந்த ஃபோட்டோவை இமீடியட்டாக நீங்களே வாய்ஸ் ஓவர் பண்ணிட்டு எடிட் பண்ணி நீங்களே உங்களை மார்க்கெட் பண்ணிக்கிற மாதிரி. ஏன்னா the best tool about us is only us. நம்மளை பற்றி நம்ம தான் சொல்ல முடியும், நமக்காக இன்னொருத்தர் வந்து பேச முடியாது. ஸோ அதனால நான் அதுக்கான ஒரு டூலை வந்து ரெடி பண்ணியிருக்கிறேன். ஸோ உங்களை பற்றின தரவுகளை நீங்களே உங்களுக்காக பொதுமக்கள் இடத்துல எடுத்து போய் சேர்க்கும்போது உங்களுக்கு உண்டான ஆடியன்ஸ் உங்ககிட்ட வருவாங்க. இதுதான் என்னுடைய நம்பிக்கையும் இதுதான் என்னோட ஹோப்பும். இதை பேஸ் பண்ணி தான் நானே இப்போ என்னோட ப்ராடக்ட்டை உங்ககிட்ட சேர்த்துக்கிட்டு இருக்கேன். இதே போல ஒளி வழியாக இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒளி வழி சேனலுமே நம்ம சொந்தமாக இந்த நே இந்த நேரத்தில் நான் அதை சொல்லிக்க பெரு- பெருமைப்படுறேன். ஏன்னா நம்மளால இதை செய்ய முடியும். ஸோ இதை நான் செய்ய முடியும் போது நம்ம அணிமக்கள் எல்லாருக்குமே இதை நான் செஞ்சு கொடுக்கலாம்னு யோசிக்கிறேன். ஸோ ஒரு மினிமம் ஆஃப் டைம் எஃபோர்ட் மட்டும்தான் இதுக்கு தேவைப்படும். எல்லாருமே நீங்கள் வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணி உங்கள் உங்களோட ப்ராடக்ட்ஸை பற்றி என்கிட்ட சொல்லும்போது, நான் உங்களோட ப்ராடக்ட்ஸ் என்னோட ப்ராடக்ட் மார்க்கெட் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களோட ப்ராடக்ட் வரும். என்னோட ப்ராடக்ட் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எனக்கு பண்ணி தான் ஆகணுன்ற ஒரு கட்டாயத்துக்கு வரீங்க. ஸோ நம்ம கொடுப்போம் பெறுவோம் என்ற கொள்கையின் மூலியமாக நான் கொடுக்கறதுக்கு முதல் வந்திருக்கேன். ஸோ மிக்க நன்றி, வாய்ப்புக்கு நன்றி.
அடுத்து அடுத்தபடியாக நம்ம பொருளாளர் நேரம் இன்ட்ரடக்ஷன்லாம் முடிச்சிட்டோம். அதுக்கு முன்னாடி ரிமைனிங் மெம்பர்ஸ் பற்றி கொஞ்சம் சொல்லிடுங்க மேம்.
இன்னைக்கு நம்ம நெற்கதிருடைய நூத்தி பதினெட்டாவது இந்த அமர்வுக்கு வந்திருக்க உறுப்பினர்களை பத்தின இன்ட்ரடக்ஷன் நம்ம பார்த்தோம். பட் வராத உறுப்பினர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க சில வேலை நிமித்தமாக வெளியே போயிருக்காங்க. அவங்கள பத்தின ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷனை நான் கொடுத்துட்றேன். மிஸ்டர் தண்டாயுதபாணி, அவர் வந்து ஸ்ரீ ஐயப்பா லைனிங் ஒர்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வே-, இங்க திருவள்ளூர்ல நடத்திட்டு இருக்காங்க. And Mister Yuvaraj sir, is a founder of Nerkathir. இவர் வந்து ஒரு photographer, photographer stills and video shop வந்து வச்சிருக்காங்க. மிஸ்டர் சி பி சதீஷ்குமார், இவர் வந்து யூடிவி சேனலுடைய ப்ரொமோட்டர் அண்ட், அண்ட் ஆல்சோ வந்து V K promoters and builders. அடுத்து பார்த்தீங்கன்னா மிஸ்டர் ஸ்ரீராமலு, அவர் வந்து ஆர்ஓ சிஸ்டம் இதெல்லாம் பார்க்குறாரு. ஷைன் அக்வாடெக் அப்படின்ற ஒரு ஷாப் வந்து வச்சிருக்காங்க. அண்ட் மிஸ்டர் பழனி சார், இவர் வந்து ஸ்ரீ கிருஷ்ணா டயர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எம்ஆர்எஃப் டயர்ஸோட கனெக்ட் பண்ணி இங்க திருவள்ளூர்ல வச்சிருக்காங்க. மிஸ்டர் ராஜேஷ்குமார் டெக் பார்க் அப்படின்ற ஒரு மூணு ஷாப் வந்து மொபைல் ஷாப் வச்சிருக்காங்க. அண்ட் மிஸ்டர் ஜார்ஜ், நம்ம ஆல்ரெடி நம்ம ஜார்ஜை பத்தி கேட்டிருக்கோம், software manufacturer. Mister Vijay sir, இவர் வந்து ஒரு ஜிஎஸ்டி கன்சல்டன்ட். மிஸ் ஹேமல ஹேமஷாலினி, இவங்க யோகம் ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் வச்சிருக்காங்க, இவங்க வந்திருக்காங்க. மிஸ்டர் விஜய்குமார் சார் வர்மா ரெசார்ட் நடத்திட்டு இருக்காரு. And Mister Vignesh insurance advisor இருக்காங்க. டாக்டர் ஐஸ்வர்யா நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், அவங்க கார்பரேட் அண்ட் லீடர்ஷிப் ட்ரெயினராக இருக்காங்க. அண்ட் லாவண்ய பிரியா இருக்காங்க. லாவண்ய பிரியா ஆல்சோ வந்து அவங்களும் வந்து நட்சத்திரா என்டர்பிரைசஸ் அப்படின்ற அமைப்பை நடத்திட்டு இருக்காங்க. அண்ட் மிஸ்டர் சுரேஷ் சார் இருக்காரு, இவர் வந்து மோடி கேருடைய ப்ராடக்ட்ஸை வந்து நமக்கு அறிமுகப்படுத்திட்டு இருக்காங்க. அண்ட் மிஸ்டர் ராகவன் இருக்காங்க, மாயா பிரின்ஸ். இது இல்லாம இன்னும் சில புதிய உறுப்பினர்கள் வந்து வருகை ஒவ்வொரு வாரமும் எங்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கு. அண்ட் எங்க எல்லாருமே வந்து இன்னைக்கு ஒருங்கிணைச்சிருக்கிறவர் வந்து mister Sathish sir, L E D display and ப்ராடக்ட்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் எங்களுடைய உறுப்பினர்கள். ஸோ இந்த உறுப்பினர்களை வந்து நாம அவங்க வர முடியலனாலும் அவங்கள வந்து நாங்கள் வாரம் வாரம் மற்றவங்களுக்கு வந்து அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இவங்க இல்லாமல் மிஸ்டர் பாலகிருஷ்ணன், பால பாலமுருகன் அண்ட் பூங்கொடி இவங்களும் இருக்காங்க. நன்றி.